நமக்கு ஒரு பழக்கம் இருக்குது, அந்த வாரம் வர்ற அத்தனை படத்தையும் பார்க்கலன்னா மண்டையை வெடிச்சிடும். இப்போ ஓடிடி வேறு வந்துச்சு இல்லைங்களா, அதில் வர்ற படங்களையும் வெப்சீரிஸையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு இன்னொரு பழக்கம் இருக்குது, ஒரு படம் நல்லா இருந்தால் அந்த படம் ஏன் நல்லா இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்த்த படத்தையே 2-3 வாட்டி பார்க்குறது. சமீபத்தில் ரப்பர் பந்து படம் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகிருக்குன்னு சொன்னாங்க. சரி, கிடைக்கிற கேப்பில் படத்தை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி ஃபோன்லேயே உட்காந்து பார்த்தா படம் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா நின்று நின்று சுற்ற ஆரம்பிச்சிருச்சு, நெட்வொர்க் படுத்துருச்சு. ஒரு படம் நல்லா போய்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஆனால் எவ்வளோ கடுப்பாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் இப்படியே ஆகிட்டு இருந்தா. அதுக்காக தான் நான் வியை சூஸ் பண்ணேன். இப்போ Opensignal நிறுவனம் பல பேராமீட்டர் ஆய்வு நடத்தி தமிழ்நாட்டிலே மிகச்சிறந்த 4G network we தான் அறிவிச்சிருக்காங்க. எந்த தடையும் இல்லாமல் படம் பார்க்குறதுக்காக மட்டும் இல்லாமல் இந்த வி மூலமாக லைவ் வீடியோ சாட்டுக்காகவும் கேமிங் பர்ஃபார்மன்ஸுக்காகவும் ஹை குவாலிட்டி வாய்ஸ் காலிங்காக மட்டும் இல்லாமல் எங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கும் இந்த வியை தான் யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கும் பெஸ்ட் இன்டர்நெட் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா வியை தேர்ந்தெடுங்க.